ராமாயணா. சோ இது வந்து ஒரு படம் மட்டும் இல்ல, ஒரு சரித்திர படைப்பு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் லெகசி இன் மேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். The OG of magnum opus அப்படின்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவா வந்து பெரிய பெரிய கனவுகள் இருக்கிறவங்களை வந்து விஷனரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ராமாயணாவோட producer is one of the greatest visionaries. It's none other than CEO of DNEG, Mr. Namit Malhotra அவர்கள். சோ அவருடைய கனவு தான் இந்த ராமாயணா. சோ அவ்வளவு பெரிய விஷனரி அவரு. அவரை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்க கூட பேசி ஷேர் பண்ணணும்ன்றதுல ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சோ அப்படின்னா இப்ப அந்த விஎஃப்எக்ஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் ஒரு இந்தியன் சொன்னா நம்புவீங்களா? ரொம்ப பெரிய பெருமை தானே நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கை தட்டினீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சிடும். Yes, the producer of Ramayana Thiru Namit Malhotra அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி CEO of DNEG. அவருடைய இந்த விஎஃப்எக்ஸ் பயணத்தை வந்து அவரோட 18வது வயசுல மும்பைல அவரோட கேரேஜ்ல ஒரு சின்ன இடத்துல அந்த விஷன், அந்த கனவை வந்து அவர் ஆரம்பிச்சாரு. சோ இன்னைக்கு டிநெக்கோட சிஇஓவா மாறி இருக்காரு. சோ நிறைய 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 படங்களுக்கு விஎஃப்எக்ஸ், நிறைய சக்சஸ்ஃபுல்லான படங்களுக்கு விஎஃப்எக்ஸ் உலக தரத்துக்கு பண்ணியிருக்காங்க. சரி, என்னென்ன படங்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கும்ல. என்ன படம் இல்லைங்க, நம்ம பார்த்து ரசிச்ச இன்செப்ஷன், இன்டர்ஸ்டெல்லார், டியூன்ஸ் அப்படின்னு பல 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 ஹாலிவுட் படங்கள் நம்மள ஆச்சரியப்படுத்தின எல்லா படத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் திரு நமித் மல்ஹோத்ரா அவர்கள். பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளோஸ் அவர் கொடுத்தலாம். I think ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னே சொல்லலாம். சோ பிரைம் ஃபோக்கஸ் ஹம்பிளா ஆரம்பிச்சார். பிரைம் ஃபோக்கஸ் அவரோட இனிஷியல் கம்பெனி. அதுல வந்து ஹம்பிளா ஆரம்பிச்ச ஒரு பயணம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஎஃப்எக்ஸ் கம்பெனியில சிஇஓவா இருக்கிறாங்க சார். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய கனவு ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. சோ இன்னைக்கு அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், சோ டிநெக் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 ஆஸ்கர் இந்தியாவுக்கு வந்து வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படின்னா விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் கடைசி 10 வருஷத்துல 7 ஆஸ்கர் ஹோல்ட் பண்ணிருக்காங்க. இது ஒரு ரெக்கார்ட். யார்கிட்டயுமே வந்து இப்படி ஒரு ரெக்கார்ட் இல்ல. 10 வருஷத்துல 7 ஆஸ்கர். நம்ம பார்த்த பெரிய பெரிய படங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு முகம் திரு நமித் மல்ஹோத்ரா அவர்கள் அண்ட் அவருடைய டீம் அப்படின்னே சொல்லலாம்.
சோ ராமாயணா அப்படிங்கிறது இன்னைக்கு நிஜம் ஆயிருக்கிறதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 10,000 ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, story tellers across the world. அதாவது இன்னொரு முறை நம்மளோட ப்ரொடியூசர், நம்மளோட கிரேட் விஷனரி திரு நமித் மல்ஹோத்ரா அவர்களுக்கு பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கறேன்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much for dreaming about this sir. இன்னைக்கு நீங்க வந்து இந்த கனவு காணலன்னா ராமாயணா இன்னைக்கு வந்து நாங்க பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காரு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சோ அடுத்ததா வந்து ஒரு கிரேட்டஸ்ட் விஷனரி ப்ரொடியூசர் ஒரு பக்கம் இருந்தா அந்த கனவை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு ஃபைனஸ்ட் ஸ்டோரி டெல்லர் வேணும். அதுதான் நம்மளோட டைரக்டர் நிதேஷ் திவாரி அவர்கள். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கல், சிச்சோர் இந்த படங்கள்ல என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல், மொழிகளை கடந்து அந்த படங்கள் நம்ம மனசை தொற்றுக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலான விஷயம் நினைக்கிறேன். அவருடைய படங்கள் பார்க்கும் பொழுது நம்மள சிரிக்க வச்சிருக்கு, அழ வச்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு புதுமையான ஒரு ஃபீலிங் கிடைச்சிருக்கு, முக்கியமா ஒரு வார்ம் ஹக் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சோ அப்படிப்பட்ட ஒரு பிலிம் மேக்கர் தான் வந்து நிதேஷ் திவாரி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் இன்னைக்கு ராமாயணா நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ அவங்க இங்க வர முடியல, பட் they wanted like நமக்காக ஸ்பெஷலா ஒரு மெசேஜ் அவங்க வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. So a special video message from them to us, அது பார்த்துடலாம். Yet ஒரு பிரம்மாண்டமான மியூசிக்கை நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். That's by our இசை புயல். ஓகே, சோ இப்போ நான் அங்க வர போறேன். வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கும்பல ஆன்சர் பண்ணீங்க, பட் தனியா வந்து இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். சோ ஃபர்ஸ்ட் நீங்களே யாரு சொல்றீங்களோ கை தூக்கிட்டீங்கன்னா நான் கிட்ட வந்து கேட்கிறேன்.
மேடம் மேடம், இங்க கேமரா தெரியும்.
அப்படி இல்லைன்னா நான் வந்து
இங்க வந்தா கேமரால கரெக்ட் ஆயிடும். இங்க வர சொல்லுங்க மேடம், கேமரா எடுத்துடலாம் அப்படியே உட்காந்து. ஆ.
ஓகே, சோ முதல்ல யாராவது தெரியுங்க வரீங்களா? யார் ரெடியா இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, எப்படி இருந்துச்சு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்துச்சு, என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க படத்துல இருந்து அப்படிங்கறத பத்தி சொல்றது தான். சிம்பிள் தான். வரீங்களா? இந்த ரோல இருந்து யாராவது வரீங்களா?
சரி ப்ரோ, நீங்க போங்க.
வாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டத்தோட துவக்கத்துல நீங்களும் வந்து இருந்திருக்கீங்க. அதை வந்து விட்னஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ராமாயணாவோட the introduction glimpse பாத்துட்டீங்க, எப்படி இருக்கு?
பார்த்தாச்சு. வேற லெவலில் இருக்கு.
ஆ
எல்லாமே நம்ம பக்கத்துலேயே வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இது முன்னாடி டிவியில தான் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
பார்க்கும்போது அது பார்ட் பார்ட்டாக வரும்.
ஆ
பார்ட் பார்ட்டாக பார்க்கும்போது நம்ம நிறைய எபிசோட்ஸ் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆ
ஆனால் இப்போ பார்க்கும்போது அது ரியலாக நம்ம அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வருது.
எஸ், ஸோ ராமாயணாவை பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்திருக்கீங்க.
வேற லெவலில்
ஸோ ஒரு 3Dல கிட்ட இருந்து விட்னஸ் பண்றது ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது.
வேற லெவலில்.
எவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
கண்டிப்பாக எப்போ ரிலீஸ் ஆகும்னு இருக்கு.
ஓகே, எந்த கேரக்டர் இப்பயே உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க, எப்படி பண்ணிருக்காங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றது யாரு?
எனக்கு Yash, Sai Pallavi.
எல்லாரும் பாகுபாடே இல்லை, எல்லாருமே super brother, thank you, super. Okay, அடுத்தது கேர்ள். வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
அவன்கிட்ட லைட்டை வாங்கி மாட்டுறா டேய் தம்பி.
அப்படியே பேசுறவங்களா வர சொல்றேங்க, பேசுறவங்களா வர சொல்றேன்.
ஓ ஓகே.
யாருமே வர மாட்டாங்க.
Hello, good morning Chennai.
ஆஹா,
நான் இங்க பார்த்து பேசலாம் இந்த கேமரா.
என் பேமெண்ட் எனக்கு கொடுத்துருவாங்க போல இருக்கே.
நீங்களா வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கவா? சரி, ஓகே.
மச்சான் பேசுறானே.
சோ இன்னைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு துவக்கத்துல நீங்களும் ஒரு பங்கா இருந்திருக்கீங்க.
ரஞ்சித்து, ஏய் லைட் வாங்கி இங்கே வச்சுக்கடா.
சோ எப்படி இருந்தது அந்த கிளிம்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் 3Dல பார்த்தது?
லைட்டு வாங்க, லைட் வாங்க, இங்கே வச்சுக்கலாம்.
அன்பிலீவபிள், ஸ்பெக்டாகுலராக இருந்துச்சு.
ஆஹா,
வேற வேற வேற.
இந்தியாவில் வந்து ராமாயணம், மகாபாரதம் அது ஒரு மிகப்பெரிய எபிக்ஸு. நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம தேசத்துடைய பாரம்பரியத்தையும் சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு அந்த எபிக்ஸை வந்து நிறைய பேர் ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
லைட்டு
நான் வந்து ஒரு ஃபிலிம் கோ டைரக்டரு. ஒரு சினிமா எடுக்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்ச் பை இன்ச் தெரியும். இந்த படம் வந்து இன்னைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Because இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியில தான் இந்த மாதிரியான படங்களை சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு பிரம்மாண்டத்தோட உச்சம்னு சொல்லலாம். நம்ம தேசத்துடைய பாரம்பரியமான பிரம்மாண்டத்தோட உச்சத்தையும் கலாச்சாரத்தோட உச்சத்தையும் இவ்வளவு அழகா வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி ட்ரீட் இருக்கிறதுனால அதை சொல்றதுக்கு இந்த விஷுவல் மீடியா வந்து பயன்படுதுங்கிறது ஒரு சினிமாக்காரனா எனக்கு ரொம்ப பெருமை.
ஆன் பண்ணு.
இதை நீங்க படத்தை பார்க்குறப்ப வந்து ஒரு சினிமாக்காரர்கள் கலாச்சாரத்தை எவ்வளவு அழகா வந்து ஸ்கிரீன் ப்ரெசென்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்கிறத நீங்க உணர்றப்ப சினிமாக்காரனா எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்குமே பெருமை.
thank you sir, thank you sir, thank you so much. அப்படியே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மெசேஜ் சொல்லிட்டீங்க. Thank you sir, thank you. இங்க வாங்க.
டேய் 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 டேய், லைட் நான் போடுறேன்டா தம்பி, இங்க பார்த்து பேசு.
சோ பொதுவா பார்த்து நீங்க பேசுறீங்க, நான் பேசலாமா? ஓகே. எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த அனுபவம்?
இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்போ நம்ம அனுபவிக்க போறோம்னு தெரில. அதை வந்து இந்த படம் கொடுக்கும்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து சாய் பல்லவி ஆல்ரெடி பார்த்துருப்போம், பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க படத்தில். அந்த அவ்வளோ ஒரு பெரிய ஆக்டிங்கும் இந்த படத்தில் எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம யாஷ் கேஜிஎஃப் நடிச்சிருக்காரு, அவரோட அந்த பிரம்மாண்டத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இங்கே மெயினாக வந்திருக்கேன். எப்படி இருக்குங்கிறது நீங்கள் தான் பார்த்து எல்லாம் சொல்லணும். பாகுபலியை மிஞ்சிய பிரம்மாண்டம்னு இந்த படம் இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.
Okay.
எஸ், ஸோ வந்து ஹாலிவுட் படங்கள் பார்த்து ரசிச்ச நம்ம எல்லாருக்குமே வந்து பெருமையா, ஓகே இது எங்க படம், Indian film at global standards, global level அப்படிங்கறத பெருமையா சொல்லலாம் அப்படின்னு தான் இருந்தது கிளிம்ஸ்.
கலந்து கலவை ரெண்டு கலந்தது.
சொல்லுங்க சார்.
ஹலோ மேடம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
சூப்பராக எடுத்திருக்காங்க.
Thank you.
இந்த படம் எப்போ வெளியே வரும் காத்துருக்கோம்.
Deepavali D ராஜேந்தரின் வாழ்த்துக்கள் ராமாயணத்துக்கு.
by கேமரா ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அருமையான ஆர்டிஸ்ட் அண்டு அருமையான கேமரா ஒர்க்கு, எடிட்டிங்கு எல்லாம் நம்ம கபூர் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான். வெரி நைஸ், ரொம்ப சூப்பர்மா.
நவீன டி ராஜேந்திரன்.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த படம் வெளிவரது காத்துட்ருக்கேன்.
Thank you, thank you. முன் வந்து பேசின எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
STR
Thank you. We close with this one last person.
Jyothika ஸ்மைலா? Jyothika smile.
இந்த ப்ரோக்ராமுக்கு வந்ததுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி நான் சின்ன பிள்ளையில நான் இந்த மாதிரி 3D படம்லாம் பார்த்துருக்கேன். அப்பயே ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி படம் வருமானு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த காலத்தில் இந்த டெக்னாலஜி மூலியமாக நல்லா வந்துட்டு நான் அதுக்குள்ளேயே நானே நடிக்கிற மாதிரி இருக்குது. நான் நிறைய படம் பண்ணிடுறேன். உண்மையிலேயே ஒரு மாயலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு பார்க்கறதுக்கு நம்ம இந்த படத்தை வாய்ப்பு கிடைக்காத போயிடுச்சான்னு நினைச்சேன். ஆனாலும் இப்போ இந்த ப்ரோக்ராம் நடிக்கும் போது நானே உங்களை நடிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி படம் உண்மையிலே வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் நிறைய நல்லா எல்லாரும் பார்க்கணும். என் குடும்பத்தை பார்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து இந்த படம் ரொம்ப ஹிட் ஆகிட்டு ரொம்ப வேர்ல்டு ஃபுல்லாக இந்த படத்தை பார்த்து எல்லாருமே ரசிச்சு பாராட்டுல வேணும். அடுத்த இதில் நான் பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.
இன்கிரிமெண்ட்ரா.
நீங்க நடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது சார் இதுக்கு மேல. Thank you sir. வாங்க madam, last one, last one, we are closing with her. Thank you.
நீங்க வாங்க. இல்ல நீங்க வாங்க, போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். இது படம் மாதிரி கிடையாது, ஸ்டோரி.
பாடம்
நம்ம எப்படி வாழ்ந்துட்டோம், வாழ்ந்த போறோம்னு சொல்லிட்டு அது ஒரு காமா கிடையாது, ஃபுல் ஸ்டாப் கிடையாது. இது ட்ராமாவும் கிடையாது, படமும் கிடையாது. அந்த காலத்துல நான் ஸ்டோரி கேட்டிருக்கேன்.
மொத்தத்தில்
அப்பப்பா தாத்தா அவங்க எல்லாம் சொல்லும்போது அது ஸ்டோரி கிடையாது, அது உண்மையான வாழ்க்கை. உண்மையான வாழ்க்கை. இது ராமாயணத்துல சீதா சாய் பல்லவி மேடம் இருக்காங்க, ஆனா கிடையாது. உண்மையான சீதா, சீதா இது சீதா. ஆஷ் ராவணா இல்லையா, ராவண ஆஷ் கிடையாது. அவர் ராவணன் ராவணன் தான். ராம் ரணபீர் கபூர்னு சொல்றாங்கல்ல, அது கிடையாது. எப்பவுமே ராம்.
அந்த ஆண்டவர் தான் அதே ராம். இவங்க ஆக்டிங் பண்றாங்கன்னா அவங்க மனசுக்குள்ள இருந்து வந்து பண்றது தான், வேற எதுவுமே கிடையாது. இது எப்பவுமே சக்சஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் முன்ன இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வணக்கம்.
Thank you so much. Thank you. முன்வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
குடுக்கா குடுக்கா, ஆசையா வந்துக்கிறாங்க.
ஹலோ, என் பேர் கலைவாணி. ஆனால் இருந்தாலும் இந்த ராமன் படம் வந்து அவார்டு வாங்கும், தேசிய விருது மாதிரி பெரிய இதாக வாங்கும். நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ் அண்ட் இன்டீரியர் நல்லா இருக்குது. ஓகே.
Thank you, தேங்க்யூமா, thank you. Okay, so Ramayana இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ், அந்த முதல் படியில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம்னு நினைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இப்போ கடைசியா நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சோ ராமாயணா அப்படின்னு சொல்லும்போது கீழே ஒரு டேக் லைன் இருந்தது. சோ அதை நம்ம எல்லாருமே இப்ப சொல்லணும் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன். சோ ராமாயணா நம்ம சத்தியம் நம்ம கதை. சோ நான் நம்மன்னு சொல்லும் போது நீங்க சத்தியம்னு சொல்லணும், நான் மறுபடியும் நம்மன்னு சொல்லும் போது நீங்க கதைன்னு சொல்லணும். ரெடியா? டவுட் எதுவும் இல்லல்ல? கரெக்டா சொல்லிடலாம்ல? எஸ். நம்ம நம்ம இன்னொரு ஒரு முறை போயிடலாமா? சொல்லாதவங்களும் சேர்ந்து சொல்லிடுங்க. நம்ம நம்ம. Thank you, thank you so much. You have been a fantastic audience. ஒரு மாபெரும் பிரம்மாண்டத்தோட துவக்க புள்ளியில உங்க எல்லாரையும் இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா ஒரு ஷார்ட் நோட்டீஸா இருந்தா கூட வந்து எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி எல்லா கட்டத்திலும் உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்னு நாங்க நம்புறோம். அண்ட் மக்களே.